அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்மள நிறைய பேர்த்துக்கு நிறைவேறாத ஒரு சில வேண்டுதல்கள் வந்து இருக்கும். அது நிறைவேறுவதற்காக நம்ம நிறைய முறை வந்து வழிபாடு செஞ்சுருப்போம், நிறைய விதமான பரிகாரங்களும் வந்து செஞ்சுருப்போம். ஆனாலும் அந்த குறிப்பிட்ட வேண்டுதலானது நிறைவேறாமல் தடைபட்டு போயிட்டே இருக்கும். ஒரு சிலதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கர்ம வினைகள் காரணமாக இருக்கும், ஒரு சிலதுக்கெல்லாம் ஜாதக அமைப்பு வந்து காரணமாக இருக்கும். இது எப்படி இருந்தாலும் சரி, உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நிமிடங்களை மட்டும் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னாவே போதும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு எந்த ஒரு ஜோதிடமோ இல்லை உங்களுடைய தலையெழுத்துப்படி இப்படி தான் நீங்கள் கஷ்டப்படுவீங்க அப்படின்னு ஏதாவது பிரம்மா எழுதியிருந்தாலோ எல்லாத்தையுமே உடைத்தெறியக்கூடிய சக்தி வந்து உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் கோடீஸ்வர யோகம் உறுதி அப்படின்னு சொல்லலாம். எண்ணியவை எல்லாற்றையுமே நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம்னு பார்க்கும்போது இந்த அபிஜித் நேரத்தை வந்து சொல்லலாம். அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது வேற, அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது வேற. அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே பகல் 11:45 இருந்து 12:15 இடையே உள்ள நேரத்தில் வரும். ஆனால் அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு மாதத்தில் ஒரு முறையோ சில சமயங்களில் 2 முறையோ வரும். இந்த ஜனவரி மாதம் பார்த்திங்கன்னா நமக்கு முதல் தேதி, அதாவது நியூ இயர் வந்துச்சு இல்லையா, அந்த நாளில் நமக்கு ஒரு முறை இந்த அபிஜித் நட்சத்திரம் இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு ஜனவரி மாதம் 29ஆம் தேதி தை அமாவாசை வருது இல்லையா, புதன்கிழமை, அந்த நாளில் நமக்கு இதே அபிஜித் நட்சத்திரம் வந்து இருக்குது. இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 28வது நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மொத்தம் வந்து நமக்கு தெரிந்தது 27 நட்சத்திரம் தான். இந்த 28வது நட்சத்திரம்ங்கிறது மறைக்கப்பட்ட ஒரு நட்சத்திரமாக கருதப்படுது. அதாவது இந்த நட்சத்திர நேரத்தில் நம்ம வந்துட்டு ஒரு காரியம் செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு எந்த ஒரு தோஷமும் கிடையாது, நிச்சயம் வந்து செய்யற காரியத்தில் வெற்றி உண்டாகும் அப்படிங்கிறதுனால இதை வந்து நல்லவங்க நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்திக்குவாங்க. ஆனால் கெட்டவங்க இருந்தாங்க அப்படிங்கும்போது அவங்க சில கெடுதலான காரியங்களுக்கு இதை பயன்படுத்தி உலகத்தையே நாசமாக்கிடுவாங்க. அப்படிங்கிறதுனால கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய மயிலிறகுல வந்துட்டு இந்த அபிஜித் நட்சத்திரத்தை மறைச்சு வச்சதா வந்து சொல்லுவாங்க. மொத்தம் நவகிரகங்கள் பார்த்தீங்கன்னா 9 இருக்கு இல்லையா, இந்த 9 நவகிரகங்களுக்கும் 3 3 நட்சத்திரங்கள் வீதமாக பிரித்து கொடுத்ததுல மொத்தம் 27 நட்சத்திரங்களும் சரியா வந்து உள்ளடங்கியாச்சு. அடுத்து இருக்கக்கூடிய இந்த 28வது நட்சத்திரமான அபிஜித் நட்சத்திரத்தை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு யோசிச்ச போது உத்திராடம் நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் அதை வந்து பாதியாக பிரித்து கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தேவர்கள் வந்து முடிவு செய்கிறாங்க. அதாவது உத்திராடத்தினுடைய 4ஆம் பாதமும் திருவோண நட்சத்திரத்தினுடைய முதல் பாதமும் சேரக்கூடிய அந்த நிமிடங்களை வந்துட்டு நம்ம அபிஜித் நட்சத்திரமாக கணக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணுறாங்க. அதன்படி தான் இப்போவும் வந்து ஜோதிட சாஸ்திரப்படி நமக்கு அபிஜித் நட்சத்திரமும் வந்துக்கிட்டே இருக்குது. சரி, இந்த நட்சத்திரம் எப்போ வருது அப்படின்னு வந்து பார்த்தலாம். ஜனவரி மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமை காலை 8:08 இருந்து 8:32 வரைக்கும் இருக்குது. சில நேரங்களில் இது பார்த்தீங்கன்னா நள்ளிரவு நேரங்களில் வரும், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வரும், சில சமயங்களில் இது போல் பகல் பொழுதுல வரும். இந்த முறை நமக்கு காலையில் நேரமே அமைஞ்சிருக்குது. மேலும் அந்த அன்னைக்கு தை அமாவாசையும் இருக்குது. ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே வந்து சொல்லலாம். புதன்கிழமை நாளாகவும் இருக்கிறது கூடுதல் சிறப்பு. ஏன்னா புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இப்படி எல்லாமே நமக்கு வந்துட்டு மேட்சிங்காக அமைஞ்சிருக்குது. சரி, இந்த நேரத்தில் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது பீரியட்ஸ் எல்லாம் இல்லை, வீட்டில் அசைவம் செய்யலை, சாப்பிடல, பிறப்பிறப்பு தீட்டெல்லாம் இல்லை அப்படின்னு நினைக்கிற பெண்கள் வீட்டு பூஜை அறையில் 2 அகல் விளக்கு வந்துட்டு நெய் தீபமாக நீங்கள் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யறது நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். அல்லது ஒரே ஒரு அகல் விளக்குலையாவது நீங்கள் நெய் விட்டு தீபம் ஏற்றுங்க. அதே போல் ஏதாவது ஒரு நிவேதனம் சின்னதாக நீங்கள் வைக்கிறதும் நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். சரி, நாங்கள் பீரியட்ஸில் இருக்கிறோம், வீட்டில் அசைவம் செஞ்சுட்டோம், சாப்பிட்டுட்டோம், நாங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கோம், அதனால எங்களால் வந்து தீபமெல்லாம் ஏற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. சுத்தமான குடிக்கிற தண்ணீர் வந்துட்டு நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. இதுக்கு நீங்கள் கண்ணாடி டம்ளர் பயன்படுத்துறது சிறப்பு. இல்லைன்னா பீங்கான் கப்பு அல்லது இந்த மண் பாத்திரங்களில் டம்ளர் மாதிரி இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மூணும் தான் பார்த்தீங்கன்னா பஞ்சபூத சக்தியை உள்ளடக்கியது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துட்டு சுத்தமான தண்ணீரை வந்துட்டு நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கணும். இப்போ நீங்கள் உங்களுடைய பூஜை அறையிலையோ அல்லது ஹாலில் உங்களுக்கு முன்னாடியோ வந்துட்டு நீங்கள் இதைய வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரே ஒரு கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கிராம்பானது மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த கிராம்புக்கு நம்ம என்ன சொல்கிறோமோ அதை நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி வந்து உண்டு. ஆகர்ஷண சக்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து அதிகப்படியாகவே உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நீங்கள் உங்கள் முன்னாடி டம்ளரில் தண்ணீரை வச்சுட்டு இந்த கிராம்பை உங்களுடைய வாயில் கடவாய் பற்களுக்கு இடையில் வந்துட்டு நீங்கள் அடக்கி வச்சுக்கோங்க. அதாவது அந்த கிராம்பை வந்து நீங்கள் கடித்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ உங்களுடைய நிறைவேறாத வேண்டுதல் ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு 1000 விருப்பங்கள் இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் இந்த நேரத்தில் கேட்கக்கூடாது. ஏதாவது ஒன்றை மட்டும் கேளுங்க. ஏன்னா இது மாதம் மாதம் இந்த அபிஜித் நட்சத்திரம் வரும் இல்லையா, நம்ம ஒவ்வொரு விருப்பங்களையும் ஒவ்வொரு முறை வரக்கூடிய நேரத்தை பயன்படுத்தி நம்ம கேட்டுக்கலாம். இந்த முறை உங்களுக்கு எது வந்து ரொம்ப அவசியமாக இப்போவே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் நீங்கள் முன்னிலைப்படுத்தி கிருஷ்ண பரமாத்மாவை நினச்சி வேண்டிக்கோங்க. இந்த சமயத்தில் நீங்கள் கிருஷ்ணருக்குரிய எந்த மந்திரத்தை வேணாலும் சொல்லலாம். இல்லைன்னா மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரமான ஸ்ரீம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லலாம். கடன் பிரச்சனை தீரணும்னா மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரத்தை சொல்லுங்கள். மேலும் நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அனுமந்தருடைய மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். சகல காரியமும் சித்தியாகணும் அப்படின்னா விநாயகருக்குரிய மந்திரத்தை வந்து சொல்லுங்க. இல்லைன்னா செல்வம் பெருகணும், ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படின்னா குபேரருக்குரிய மந்திரம் வந்து சொல்லுங்க. இல்லைன்னா ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை கூட சொல்லுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. எந்த மந்திரமாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் மனதார வந்து உச்சரிக்கணும். அந்த 20 நிமிடங்களுமே வேற எந்த ஒரு சிந்தனையிலையுமே உங்களுடைய மனசை வந்து நீங்கள் அலைபாய விடக்கூடாது. அந்த குறிப்பிட்ட வேண்டுதல் நிறைவேறணும்னு மனதார நீங்கள் வேண்டிக்கிட்டு இறைவனுடைய நாமத்தை வந்துட்டு நீங்கள் ஜபிச்சுக்கிட்டே வரணும். வழிபாடு செஞ்ச பிறகு, அதாவது அந்த அபிஜித் நட்சத்திர நேரம் முடிந்த பிறகு நீங்கள் அந்த கிராம்பை வந்து மென்று சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக மென்று சாப்பிட்லாம். இல்லைன்னா உங்கள் முன்னாடி வச்சுருக்கீங்க இல்லையா தண்ணீர், அந்த தண்ணீரை கொண்டு இதை ஒரு மாத்திரை மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு முழுங்கிக்கலாம். அப்படி உங்களுக்கு கிராம்பு சாப்பிட விருப்பம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை வந்துட்டு நீங்கள் எடுத்து தூக்கி போட்டலாம். ஆனால் அந்த தண்ணீரை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிச்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் முன்னாடி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணீரானது உங்களுடைய வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் வந்து நல்லா உட்கிரகிச்சு வச்சுருக்கும். நீங்கள் சொன்ன இந்த மந்திரங்களையும் வந்துட்டு உட்கிரகிச்சு வச்சுருக்கோம். அதனால் இதை நீங்கள் குடிச்சிடணும். இப்போ ஒரு வீட்டில் கணவன் மனைவி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்குது அப்படிங்கும்போது தனித்தனியாக இதை நாங்கள் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. நீங்கள் எப்படி ஒரு டம்ளர் வச்சுக்கிறீங்களோ அதே மாதிரியே உங்கள் கணவருக்கும் தனியாக வந்து கொடுத்துருங்க. ரெண்டு பேரும் அவங்களுக்கு உண்டான கோரிக்கைகளை வந்துட்டு முன்வைங்க. அதன் பிறகு மந்திரங்களை சொல்லிட்டு இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் குடிச்சுக்கோங்க. அடுத்து பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க மந்திரங்கள் சொல்ல முடியாதே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். அந்த சமயத்தில் உங்களுடைய கோரிக்கையை மட்டுமே நீங்கள் முன் வச்சு அந்த கோரிக்கையை மட்டுமே 20 நிமிடமும் நினச்சி அதன் பிறகு நீங்கள் இந்த தண்ணீரை வந்து குடிச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த அது காலை 8:08 இருந்து 8:32 இடையே உள்ள இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.